கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சமாதான இயேசு சபையின் மூலமாக நான் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே கூட தேவன் நம்மளோடு பேசும்படியாய் வாக்குத்தத்தமாக சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறோம்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார்.
ஆமென். இந்த மாதத்திலே தேவன் நம்மளோடு பேசும்படியாய் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். அல்லேலூயா. இந்த மாதம் நமக்கு வர்த்திக்க பண்ணுகிற ஒரு மாதமாய் கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. எதிலெல்லாம் வர்த்திக்க பண்ண போகிறார்? நம்ம சரீரத்தில் இருக்கிற பலவீனத்திலிருந்து தேவன் அதை மாற்றி போட்டு நல்ல சுகத்தோடு வர்த்திக்க பண்ண போகிறார். பண தேவையோடு இருப்போமானால் கர்த்தர் பணத்தின் காரியங்களிலே தேவன் நம்மளை வர்த்திக்க பண்ண போகிறார். பிள்ளைகளிலே என்ற காரியங்களில் இருக்குமானால் பிள்ளைகள் மூலமாய் கர்த்தர் நம்மளை வர்த்திக்க பண்ண போகிறார். அல்லேலூயா. அங்கே பார்க்கிறோம், கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவேன். அல்லேலூயா. வர்த்திக்க பண்ணுகிற ஒரு மாதமாய் இந்த ஆகஸ்ட் மாதத்தை கர்த்தர் நம்மளுக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே பார்க்கிறோம், தேவன் எதிலே தேவன் நம்மளை வர்த்திக்க பண்ண போகிறார், எப்படியாய் தேவன் நம்மளை வர்த்திக்க பண்ண போகிறார் என்று வசனத்திலே வாசிப்போமானால் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 36ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன்.
ம்
பட்டணங்கள் குடியேற்றப்படும், அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும்.
ம் ஆமென். பார்க்கிறோம், நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சத்தாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ண போகிறேன். அல்லேலூயா. இஸ்ரவேல் யார்? கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் இஸ்ரவேலராய் கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்மை தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறேன். அல்லேலூயா. அந்த மாதம் உங்களை எல்லா விதத்திலும் நான் வர்த்திக்க பண்ணுகிற ஒரு மாதமாக இருக்க போகிறது. 11ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன்.
ஆமென். ம்
பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன்.
ம் ஆமென்,
அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவீர்கள்.
ஆமென். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? எதிலெல்லாம் நீங்கள் வர்த்திக்க பண்ண போறீங்க? உங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தர் அதை வர்த்திக்க பண்ண போகிறார். அல்லேலூயா. உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி நான் வர்த்திக்க பண்ண போகிறேன். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை எல்லா வருமானத்திலிருந்து நான் உங்களை பலுகி பெருகி நான் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறேன். 7 மாதத்திலே பூர்வ நாட்களில் இருந்தது போல அல்ல, பூர்வ நாட்கள் என்று சொல்லும்போது 7 மாதத்தை இந்த ஆண்டிலே நம்ம தொடங்கி முடிக்க போகிறோம். முடித்து விட்டோம். 8வது மாதத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். இங்கே பார்க்கிறோம், பூர்வ நாட்களில் இருந்தது போல அல்ல, இந்த 8வது மாதத்திலே நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கலாம் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் நம்மளோடு பேசுகிறார். 7 மாதத்தில் போல இந்த மாதங்கள் இருக்காது. உன்னை நான் ஆசீர்வாதமாய் வைக்கப் போகிறேன். உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். உன் சுகம் இல்லையா, கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுப்பா. எல்லாவற்றையும் மாதத்திலே தேவன் நம்மளை வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சகோதரி ஒரு பரிசுத்தவான் தேடி செபிக்கலாம் சொல்லி போயிருக்கும் போது இந்த பரிசுத்தவான் செபித்தாராம், கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி. அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவர்களை அன்ற வார்த்தைகளை பிடித்து கொண்டு, ஒரு பரிசுத்தவானுக்கு நம் குழந்தை இல்லை, ஆனாலும் அவர்கள் வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு வார்த்தை என்ன? கர்த்தர் உன்னையும் உன் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ண போகிறேன் என்று சொல்லுகிறாரே என்று சொல்லி அந்த நாளிலிருந்து அவர்கள் செபிக்க ஆரம்பித்தார்களாம். அப்ப தேவ திட்டம் இருக்கிறது, கர்த்தர் எனக்கென்று ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறார், அவர் என் வம்சத்திலிருந்து வர்த்திக்க பண்ண போகிறார் என்று சொல்லி அது விசுவாசத்தோடு என்ன செஞ்சார்களாம், அதிலிருந்து ஒரு செபிக்க ஆரம்பித்தார்களாம். அல்லேலூயா. 12 ஆண்டு காலத்துக்கு பிற்பாடு இந்த வசனம் அவர்களுக்கு இருதயத்தில் கிரியை செய்ய ஆரம்பித்தது. அவர்கள் சொல்லி சொல்லி, கர்த்தாவே நீர் சொன்னீங்கிறப்பா, உங்களையும் உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் வர்த்திக்க பண்ணுவேன் சொல்லியிருக்கீங்களே, எனக்கு நீங்கள் வர்த்திக்க பண்ணுங்க, என் பிள்ளையை எனக்கு தாங்க என்று சொல்லி அவர்கள் அந்நாளிலிருந்து செபித்து அவர்கள் நல்ல ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அல்லேலூயா. அப்படியானால் தேவனுடைய வார்த்தை வெறுமையாய் போகாது. அந்த மனிதனுக்கு தெரியாமல் இருக்கலாம் இவர்களுக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி, அந்த பரிசுத்தவானுக்கு தெரியாமல் இருக்கிறான், ஆனால் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. தேவன் ஒரு வெளிப்பாட்டை கொடுப்பார். ஆனால் அந்த வெளிப்பாட்டுக்கு பின்னாக தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கியிருக்கும். அதை விசுவாசிக்கும் போது அப்படியே தேவன் செய்கிறவராய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, ம் ம்
இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம்.
ம் ம் ஆமே, கர்த்தர் நம்மளை வர்த்திக்க பண்ணுவது மாத்திரமல்ல, எப்படி வைக்க போறாராம்? தேசத்திலே அற்புதங்களாகும் அடையாளங்கள். யார் இவர்கள்? தேவ பிள்ளைகள். யார் இவர்கள்? கர்த்தருடைய சந்ததி என்று சொல்லத்தக்க கர்த்தர் கிரியை நடப்பிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நானும் என் பிள்ளைகளும் எப்படி இருப்போமா? இஸ்ரவேலிலே அடையாளங்களாய் அற்புதங்களாய் கர்த்தர் நம்மளை வைக்க போகிறார். அதுதான் பார்க்கிறோம். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தின் பலுகிற வர்த்திக்க பண்ணுகிற ஒரு மாதமாய் இருக்கும். நம்முடைய தொழிலிலே வர்த்தகம் உண்டாகும்.
நம்மளுடைய குடும்பத்து வாழ்க்கையிலே சம்பாத்தியத்து காரியங்களிலே ஒரு வர்த்தகம் உண்டாகும். அல்லேலூயா. கர்த்தர் வர்த்திக்க பண்ண போகிறார், பெருக பண்ண போகிறார், பலுக செய்ய போகிறார். அதுதான் அந்த மாதத்தின் ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிற. வேதத்தில் ஒரு சிலரை எப்படியாய் கர்த்தர் வர்த்திக்க பண்ணினார். அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினாலே அவர்களுக்கு தேவன் வர்த்திக்க பண்ணி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று சொல்லி வாசிப்போமானால் ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலையும் 7ஆம் வசனத்திலையும் வாசிக்கிறோம்.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசிர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்.
ம் ம் ம்
நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார்.
ம் ஆமாம், இங்க பார்க்கிறோம், தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். 7ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள். அல்லேலூயா. திரளாய் வர்த்திக்க பண்ண உங்களை விருத்தி அடைய செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிதான் அந்த மாதத்திலே ஏன் நோவாவுக்கு தேவன் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்? பூமி முழுவதும் அழிந்து போயிற்று. ஆனாலும் தேவன் நோவாவை பார்த்து இந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அவன் குடும்பம் மட்டும் பாதுகாப்பது நிமித்தமாய், எதன் நிமித்தமாய் நோவா பாதுகாக்கப்பட்டார்? தேவனுக்கு நோவா கீழ்ப்படிந்தார். அல்லேலூயா. நோவா தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். வாசிப்போம் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
நோவாவின் வம்ச வரலாறு.
ம்
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
ம் ம்
நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான்.
ஆமா, இங்க பார்க்கிறோம், நோவா தேவனோடு இருந்தான். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகளுக்கு அவன் செவி கொடுத்து தேவனோடு இருந்தான் என்று சொல்லி வாசிக்கிறான். நீதிமான உத்தமனமாய் இருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம்.
நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு.
ம்
அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறம்புமாக கீழ்பூசு.
ம் அல்லேலூயா. 14ஆம் வசனத்திலையும் அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்போது 22ஆம் வசனம்.
நோவா அப்படியே செய்தான்.
ம்
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
ஆமான், தேவனோடு நோவா சஞ்சரித்தார். தேவன் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார், ஒரு பேழையை உண்டு பண்ண, முழு உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி, நீ பேழையை உண்டு பண்ணு, அந்த பேழைக்குள்ளே நீனும் உன் குமாரனும் கடந்து போங்க என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லும்போது அவன் உடனே கீழ்ப்படிந்தான். பேழையை செய்வதற்கு அவனை ஒப்பு கொடுத்தான். ஆண்டவர் சொல்லிட்டார், என்று சொல்லி கீழ்ப்படிந்ததை காண முடிகிறது. அதை தான் பார்க்கிறோம். தேவனுக்கு நோவா உடனே கீழ்ப்படிந்தான். அதுதான் 22ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது தேவன் தனக்கு கட்டளையிட்ட படியெல்லாம் செய்து முடித்தான். அல்லேலூயா. 7ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். ஒரு கீழ்ப்படிதல். ஏன் தேவன் நோவாவை வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்லி பலுகத்தையும் பெருகி நீ இந்த பூமியில் நிரம்பியிருப்பாய் என்று ஏன் சொன்னார்? நோவா கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜனங்கள் எவ்வளவாய் பேசியிருப்பார்கள். உடனே அந்த பேழையை கட்டி முடிக்க முடியவில்லை. இத்தனை ஆண்டு காலங்கள். ஆனாலும் எவ்வளவு வேதனை நிந்தனைகள் மத்தியிலும் அந்த பேழையை அவன் உண்டு பண்ணினார். அல்லேலூயா. கீழ்ப்படிந்தார். நோவா தேவனுக்கு முன்பாய் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாக தான் கர்த்தர் அவரை இந்த பூமியிலே பலுகி பெருகி அவனை வர்த்திக்க பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அல்லேலூயா. அதையும் பார்க்கிறோம். நோவா ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்தில் 27ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது
யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார்.
இங்க பார்க்கிறோம், யார் அது? நோவா தன் மகனாகிய யாப்பேத்தை ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஆசீர்வதிக்கிறார்? யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார். அல்லேலூயா. நீ விருத்தி அடைவாய், நீ விருத்தி அடைவாய் என்று சொல்லி தன் மகனை பார்த்து நோவா ஆசீர்வதிக்கிறார். நீ விருத்தி அடைந்திருப்பாய், நீ தேசத்திலும் பூமியிலும் நீ என்ன செய்வ, விருத்தியாயிருப்பாய் என்று சொல்லி யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குனதை காண முடிகிறது. அல்லேலூயா. இப்படிதான் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த மாதத்திலே தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை வர்த்திக்க பண்ண போகிறேன், நான் உன்னை வர்த்திக்க பண்ண போகிறேன். எதில்? இந்த தேசத்திலே, இந்த பூமியிலே, உன் கையின் பிரயாசத்திலே, உன் வேலையிலே, உன் தொழிலிலே, உன் பிள்ளைகளுடைய காரியத்திலே, எல்லா விதத்திலும் நான் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறேன். அல்லேலூயா. நாம் மட்டும் ஒன்றே ஒன்று செய்யணும், நோவாவை போல தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. நோவா கீழ்ப்படிந்தார். தேவன் சொன்ன வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்து பேழையை உண்டு பண்ணினார். அது நிமித்தமாக கர்த்தர் அவனை வர்த்திக்க பண்ணினதை காண முடிகிறார். அவன் மட்டுமல்ல, அவனுடைய பிள்ளையையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணதை காண முடிகிறது. அடுத்ததாக வாசிப்போமானால் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். தேவன் யாரை வர்த்திக்க பண்ணி விருத்தி அடைந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம்.
அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான்.
பார்க்கிறோம், ஈசாக்கை கர்த்தர் வர்த்திக்க பண்ணார். எப்படியாய் வர்த்திக்க பண்ணினார்? அல்லேலூயா. தேசத்தில் பஞ்சம் வந்த போதும் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அதே தேசத்தில் அவன் இருக்கும்படியாய் தேவன் சொன்னார். 3ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், 26 3ஆம் வசனத்திலே,
இந்த தேசத்திலே வாசம் பண்ண, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசிர்வதிப்பேன்.
ம் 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 ம்
நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
ம் ம்
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
ம் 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 ம்.
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும் என்றார்.
அல்லேலூயா, ஆமென். தேவன் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஈசாக்குக்கு கொடுக்கிறார். ஏன் கொடுத்தார்? அவன் கீழ்ப்படிந்தான். தேசத்தில் பஞ்சம் வரப்போகுது என்று சொல்லி அவன் தேசம் விட்டு தேசம் கடந்து போகவில்லை. தேவனுடைய சமூகத்தில் நிற்க போது தேசத்திலே வாசம் பண்ண என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். நான் உன்னோடு இருப்பேன். கர்த்தருக்கு ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது தேவன் சொல்லுவார், நீ என் சத்தத்துக்கு செவி கொடுத்தபடியினாலே, என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்தபடியினாலே நான் உன்னோடு இருப்பேன். இந்த தேசத்திலே நீ விதை விதைப்பாய், 100 மடங்கு அறுவடை கொடுப்பேன். வர வர ஈசாக்கை பார்க்கிறோம். எப்படி வர வர என்ன செஞ்சாராம்? விருத்தி அடைந்தான். அல்லேலூயா. கர்த்தர் வர்த்திக்க பண்ணினார், ஈசாக்கை வர்த்திக்க பண்ணினார். 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், அபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான். அல்லேலூயா. அபிரகாம் மகனாய் ஈசாக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். அதே தேசத்தில் இரு என்று சொன்ன மாத்திரத்திலே அவனை இருந்தான். கர்த்தர் தேசத்திலே அவனை பழுக்கத்தையும் பெருக்கத்தையும் கொடுத்து விதை விதைத்த போது அது 100 மடங்கு அறுவடை கொடுத்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். காரணம் கீழ்ப்படிதல். தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தான். அபிரகாம் எப்படி தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து விதிகளெல்லாம் கற்பனைகளெல்லாம் கை கொண்டது போல நாம் இருப்போமானால் வேதத்தை வாசிக்கிறோம், நன்மையானதை பெற்றுக்கொள்ளுகிறோம். தேவன் ஒரு எச்சரிப்பு கொடுப்பாரானால் அவன் செவி கொடுப்பதில்லை. அல்லேலூயா. நாம் கீழ்ப்படிய வேண்டாம். நோவா கீழ்ப்படிந்தான். கர்த்தர் அவனை வர்த்திக்க பண்ணினார். அவனை மட்டுமல்ல, அவன் பிள்ளைகளையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணினார். அதே போல ஈசாக் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். அல்லேலூயா. இந்த தேசத்திலே இரு என்று சொல்லி சொன்ன மாத்திரத்தில் கீழ்ப்படிந்து விதை விதைத்தான். கர்த்தர் அவனை வர வர விருத்தி அடைந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். கீழ்ப்படிதல் இருக்கும்போது கர்த்தர் நம்மளோடு இருப்பார். அல்லேலூயா. கர்த்தர் சமூகத்திலே நாம் எதை செபிக்கிறோம், எப்படி கேட்கிறோம், நன்மை கொடுக்கிறார். நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோமா? நம்முடைய ஜீவன் காலம் முழுவதும் நான் கர்த்தருக்காய் நான் வாழ்வேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணுகிறோம். தேவனோடு எப்படி வாழுகிறோம்? அல்லேலூயா. ஒரு சூழ்நிலை வரும்போது விலகி கடந்து போகிற ஜனங்களை காண முடிகிறது. பார்க்கிறோம், ஈசாக் பஞ்ச வந்துருச்சு, தேசத்தை விட்டு தேசம் போக வேண்டும் நினைத்த போது கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. இந்த தேசத்தில் இரு. அன்னைக்கு அநேகரை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், பொறுமையாயிரு, காத்திரு, கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று சொல்லி. பொறுக்க முடியலை, காத்திருக்க முடியலை, வழிவிலக செய்ய காரியங்கள் அநேகமாக இருக்கிறது. பார்க்கிறோம், ஈசாக்கு கீழ்ப்படிந்தான். அதனால் வர வர அவனை கர்த்தர் விருத்தி அடைந்து வர்த்திக்க பண்ணினதை காண முடிகிறது. அடுத்ததாக வாசிக்கிறோம் 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார்.
ஆமாம், இங்கே பார்க்கிறோம் தாவீது எப்படியா இருந்தாராம், தேவன் எப்படியாய் அவனை ஆசீர்வதித்தார் என்பது சொல்லி நம்ம காண முடிகிறது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா. அப்படி ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனோடு இருப்பார். ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் நம் வாழ்க்கையிலே விருத்தி அடைந்து நம்மளை வர்த்திக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளோடு இருக்கிறாரா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவனுடைய கற்பனைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோம், அவருடைய நியாயப்பிரமாணங்களை கற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் நம்மளோடு அநேக நேரங்களில் இருக்கிறாரா என்று சொல்லி நம்மை நாமே கேட்போமானால் அநேகர் சொல்ல முடியல. கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா என்று கேட்டால் அமைதியாக இருந்து விடுவார்கள். இங்கே சொல்லுகிறார், தாவீது நாளுக்கு நாள் விருத்தடைந்தான். காரணம், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நம்மளுடைய உலக ஆசீர்வாதத்துக்கு மட்டும் கர்த்தர் நம்மளோடு இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மளை மற்றவர்கள் பார்க்கும்போது இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறோம். சொல்லத்தக்க நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? அல்லேலூயா. உலகத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோமா? இந்த தாவீதை பார்க்கிறோம், அவன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். எத்தனை முறை தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது,
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான்.
ம்
அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான்.
ம் ம்
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான்.
ம் ம் இங்கே பார்க்கிறோம், முதல் முறையாக தாவீதை சாமுவேல் அபிஷேகம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அப்பொழுது கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறதை காண முடிகிறது. கர்த்தர் அவனோடு இருந்து சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் தேவன் அவரை அபிஷேகிக்கிறார். இரண்டாவது முறையாக ஒரு அபிஷேகிக்க பண்ணப்படுகிறார். 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்.
ம் ம் ஆமே, இங்க பார்க்கிறோம், ரெண்டாவது முறையாக தாவீது அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அல்லேலூயா. யாருனால? யூத ஜனத்தினாலே. அல்லேலூயா. யூத ஜனங்களாலே நீ எங்களோடு என்ன செய், நான் உங்களை ராஜாவாக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அபிஷேகம் பண்ணப்படுகிறார்கள். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டான். அல்லேலூயா. இரண்டாவது முறையாக தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டார். மூன்றாவது முறையாக தாவீது அபிஷேகம் பண்ணப்படுகிறார். வாசிப்போம் 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலே.
இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள்.
ம் ம்
தாவீது ராஜா எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோடே உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்.
ம் ஆமாம், இங்க பார்க்கிறோம், தாவீதை தான் 3 முறை தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன். அல்லேலூயா. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன். முதல் முறையாக சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டார். இரண்டாவது முறையாக யூத சன்ன வம்சத்தார் மத்தியிலே தாவீது அபிஷேகம் பண்ணப்படுகிறார். மூன்றாவது பார்க்கிறோம், தாவீதை இஸ்ரவேல் மூப்பர்கள் எல்லாரும் சேர்ந்து நீ இஸ்ரேல் தேசம் முழுவதுக்கும் நீதான் ராஜா என்று சொல்லி அபிஷேகித்தார்கள். அல்லேலூயா. 3 முறை தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால தான் தேவன் சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரால் நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்டவோமா? கர்த்தர் நம்மளோடு இருக்கிறாருக்கு அடையாளம் அதுதான், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பேச்சுக்கள், வார்த்தைகள், நடக்கைகள் தேவனால் அபிஷேகப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்க குணங்கள் எல்லாம் நம்மள்கிட்ட இருக்கிறதா என்று சொல்லி நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. தாவீதோடு கர்த்தர் கூட இருந்தார், ஈசாக்கோட கர்த்தர் கூட இருந்தார், நோவாவோடு கர்த்தர் கூட இருந்தார். இவர்கள் எல்லாரும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் கர்த்தர் வர்த்திக்க பண்ணினார். தாவீதை வர்த்திக்க பண்ணினார். அவர் போகையிலே வருகையிலே எல்லா இடங்களிலும் கர்த்தர் அவனோடு இருந்து அவன் வர்த்திக்க பண்ணினார். அல்லேலூயா. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். காரணம், சேனைகளின் தேவனுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா. சேனைகளுடைய தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு இருந்தார். நம்மளோடு கர்த்தர் இருப்பாரானால் தேவன் சொல்லுவார், நான் உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் வர்த்திக்க பண்ண போகிறேன். வர்த்திக்க பண்ணுகிற ஒரு மாதமாக இருக்க போகிறது. எதை குறித்தும் கலங்காது. இந்த மாதம் எப்படியா இருக்க போகுது? தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை வர்த்திக்க பண்ணுகிற ஒரு மாதமாக இருக்கும், உன்னை ஆசீர்வதிக்கிற ஒரு மாதமாக இருக்கும். எல்லா விதத்திலும் பழுக்கத்தையும் பெருக்கத்தையும் நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லப்பட்டது போல எல்லா விதத்திலும் முந்தின 7 மாதமாக இருந்த அந்த வர்த்தகம் அல்ல, வர்த்திப்பல்ல. தேவன் இந்த 8வது மாதத்திலே உன்னை வர்த்திக்க பண்ண போகிறார். அல்லேலூயா. விசுவாசத்தோடு அந்த மாதத்தில் நம்ம கேட்க வேண்டும். ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்களே, நீ வர்த்திக்க பண்ண வேண்டும் சொன்னீங்களே, என் வீட்டின் சூழ்நிலை எல்லாம் உமக்கு தெரியும், நான் வர்த்திக்க பண்ண வேண்டும். என் கடன் தொல்லையெல்லாம் நீங்கி போட வேண்டும். பணத்தின் காரியத்தினால் நான் வர்த்திக்க பண்ணுவேன்.
சொல்லி அந்த வார்த்தையில உரிமையை படுத்த படுத்த கர்த்தர் நம்மளை வர்த்திக்க பண்ண போகிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலர் பார்க்கும்போது 19ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனத்தில் வாசிக்க பவுல்
இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தியடைந்து மேற்கொண்டது.
ஆமே, தேவனுடைய வசனம் விருத்தி அடைந்தது. பவுல் பிரசங்கம் செய்யும் போது சொல்றார், வசனம் விருத்தி அடைந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம சபைகளிலும் தேவனுடைய வார்த்தைகள் வசனம் விருத்தி அடைய வேண்டாம், அது வர்த்திக்க பண்ணப்பட வேண்டும். அல்லேலூயா. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, ம்
ஆகிலும் உங்கள் விசுவாசம் விருத்தியாகும்போது மற்றவர்களுடைய எல்லைகளுக்குள்ளே செய்யப்பட்டவைகளை நாங்கள் செய்யத்தக்கதாக மேன்மை பாராட்டாமல் உங்களுக்கு அப்புறமான இடங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தக்கதாக எங்கள் அளவின்படி உங்களால் மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று நம்பிக்கையாயிருக்கிறோம்.
ம் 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 ஆமாம், இங்கே பார்க்கிறோம், விசுவாசம் வர்த்திக்க பண்ணுகிற ஒரு மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, நம் விசுவாசமும் வர்த்திக்க பண்ண வேண்டும். விசுவாசத்தோடு செபிக்க வேண்டும். இந்த மாதத்தில் தேவன் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக என் வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு நிச்சயத்தோடு, தேவனே நீர் சொல்லியிருக்கீங்க, என்னை வர்த்திக்க பண்ண வேண்டும் சொல்லியிருக்கீங்க, என்னை மட்டும் அல்ல உன்னையும் உங்கள் பிள்ளைகளையே நான் வர்த்திக்க பண்ண வேண்டும் சொல்லியிருக்கீங்க. என் பிள்ளைகளுடைய படிப்பின் காரியம், வீட்டின் வேலையின் காரியங்கள் எல்லாவற்றிலும் எனக்கு வர்த்திக்க பண்ண வேண்டும். என் சரீர பலவீனப்பட்டு இருக்கிறேன், என் சரீரம் ஆண்டவரே ஆண்டவருக்கு ஆவிக்குரிய பகுதியிலே நான் வர்த்திக்க பண்ண வேண்டும், சுகத்திலே நான் வர்த்திக்க பண்ண வேண்டும். கேட்போமா? கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை வர்த்திக்க பண்ண போகிறார். நம் தேவ சபையிலே நம்ம பிரசங்கிக்கிற அந்த வசனங்கள் இந்த மாதத்திலே விருத்தி அடைய போகிறது. அது வர்த்திக்க பண்ண போகிறார், கொடுக்க வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா. தேவனுடைய சமூகத்திலே விசுவாசம் வர்த்திக்க பண்ண வேண்டாம். சோர்ந்து போகக்கூடாது. மாதம் எப்படி நடக்க போகுது என்று சொல்லி சோர்ந்து போகக்கூடாது. தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம் ஒருமை பாராட்டி சொல்லிக்கொண்டே இருப்போமானால் நிச்சயமாய் கர்த்தர் சபையையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ண போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை எண்ணி கர்த்தருக்கு நன்றி சொல்லி தேவனை துதிப்போமா? கர்த்தாவே, இந்த வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த மாதத்தில் எங்களோடு பேசியிருக்கிறேன், நான் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்லி எங்களோடு பேசினீங்கப்பா. இந்த வார்த்தைகள் நிறைவேறட்டும். அப்படியே அப்படியே ஆண்டவரே, ஓ லாபா கரவர பல பல திரைவில மாக்கரம், இந்த வாக்குத்தத்தங்கள் அப்படியே நிறைவேற வேண்டும். எப்படி ஆய் நோவா உமக்கு கீழ்ப்படிந்த மாத்திரத்திலே அவனை வர்த்திக்க பண்ணி அவன் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணினீங்களப்பா. அதே போல எங்களையும் நாங்கள் ஆண்டவரே, ஓ எங்களையும் நாங்கள் உமக்கு சத்தத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிற எங்களையும் ஆண்டவரே, நோவாவை ஆசீர்வதித்தது போல அவர் வர்த்திக்க பண்ணது போல எங்களை வர்த்திக்க பண்ணுவீராக. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்திலே செபித்த ஆம் ஆண்டவரே, தாவீதை வர்த்திக்க பண்ணினீங்கப்பா, அதே போல ஆண்டவரே எங்களையும் வர்த்திக்க பண்ண.
கேட்போமா? தேவனுடைய சமூகத்திலே ஆவியானவர் ஈசாக்கை வர்த்திக்க பண்ணினார். இதே போல வர்த்திக்க பண்ண வேண்டும். பொருளாதாரத்திலும் கர்த்தாவே நீர் வர்த்திக்க பண்ணும். ஈசாக்கு பொருளாதாரத்தில் வர்த்திக்க பண்ணினீங்க, வர வர அவன் விருத்தி அடைந்தான் சொல்லி வாசிக்கிறோமே. அதே போல எங்களை இந்த மாதத்தில் நோவாவை ஆசீர்வதித்தது போல, ஈசாக்கை ஆசீர்வதித்தது போல, தாவீதை ஆசீர்வதித்தது போல உம்முடைய பிள்ளைகளை எங்களையும் ஆசீர்வதித்து சபையிலே ஆண்டவரே பிரசங்கிக்கப்படுகும் போது வசனம் விருத்தி அடைய வேண்டும். வசனம் விசுவாசத்தில் விருத்தி அடைய வேண்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு வீட்டின் நிலைக்காலிலும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தெளிக்கிறோம் ஐயா. இந்த மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாதமாய் இருக்கட்டும். வீண் செலவுகள், அனாவசிய செலவுகள், பொருள் சேதங்கள் அப்பா ஒன்றும் காணப்படக்கூடாது. தேவ பாதுகாப்பு ஒவ்வொரு வீட்டின் மேலும் ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பு காணப்படட்டும். சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடுத்து நடத்துவீராக. ரத்தத்தை தெளிக்கிற விசேஷத்தை கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை என்னென்று மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக.